Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவல்ல திருப்பதிகம். எரித்தவன் முப்புரம் என்று தொடங்கும் முதல் பாடலில் முப்புரம் எரித்தவன், சடையில் கங்கையை தரித்தவன், வேதங்களை பரப்பியவன், வேறு வேறு பொருள் உணர்த்தியவன் உறையும் இடம் திருவல்லம் என்கிறார். கற்றவர் திருவல்லம் என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் கற்றவர்கள் வாழும் திருவல்லத்தை தரிசித்துச் சென்று நற்றமிழ் ஞான சம்பந்தன் பாடிய குற்றமற்ற இந்த செந்தமிழ் பதிகத்தை கூற வல்லவர்கள் சிவபெருமானுடைய அழகிய திருவடிகளை அடைவர் என்கிறார். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
எரித்தவன் முப்புரம் எரியின் மூழ்க தரித்தவன் கங்கையை தாழ்சடை மேல் விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தெரித்தவன் ஊரை வேடம் திருவல்லமே. ஏ கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன குற்றமில் செந்தமிழ் கூறவல்லார் பற்றுவர் ஈசன் பொற்பாதங்களே பற்றுவர் ஈசன் பொற்பாதங்களே. ஏ ஏ ஏ.